கோவை மாவட்டம் பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள தீரன் சின்னமலை அரங்கத்தில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஈ.ஆர். ஈஸ்வரன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த கிட்னி விற்பனை இதோடு நின்றுவிடுமா? கிட்னியை விற்பவர்கள் விற்பனை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த சம்பவம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தெரியாமல் எத்தனை பேர் விற்பனை செய்து வருகிறார்கள் என்பது தெரியாது. எரிவதை நிறுத்திவிட்டால் கொதிப்பது நின்றுவிடும் என்ற பழமொழி உள்ளது. குற்றங்களும் அப்படிதான். விசைத்தறி தொழிலாளர்கள் தான் கிட்னியை விற்பனை செய்கின்றார்கள் என்பது நிரூபணமான ஒன்று. விசைத்தறி தொழிலாளர்கள் ஏன் கிட்னியை விற்பனை செய்கின்றனர் என்பதை ஆராய வேண்டும். இதை செய்தால் தான் கிட்னி திருட்டை நிறுத்த முடியும். அதே போல தான் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் குற்றங்களை தடுக்க முடியாது. அதற்கான பணியை தனிக்குழு அமைத்து அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று கூறினார். முன்பு இருந்த வருமானம் இப்போது இல்லை. குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டும் என்றால் அமெரிக்காவின் வரி விதிப்பு காரணமாக ஜவுளி தொழில் கொங்கு மண்டலத்தில் பால் படுத்துவிட்டது. பல தொழிற்சாலைகள் திருப்பூரில் மூடப்பட்டு விட்டது. அதற்கான தீர்வு காண வேண்டும் என மத்திய அரசிடம் தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. கோவையில் உள்ள முக்கிய பாஜக நிர்வாகிகள், அகில இந்திய பொறுப்பில் உள்ள வானதி சீனிவாசன் போன்றவர்கள் மத்திய நிதி அமைச்சரிடம் நெருக்கமாக உள்ளதாக சொல்கின்றார்கள். இங்குள்ள பிரச்சனைகளை எடுத்து கூறி ஜவுளி தொழிலை காப்பாற்றக்கூடாதா? கோவையில் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றுள்ளார்கள். தற்போது மத்தியில் பாஜக ஆள்கிறது. பிரச்சனைகளை தீர்வு காண நடவடிக்கை எடுத்தார்களா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவையில் 10 தொகுதிகளில் திமுக தோல்வியடைந்தது. இதனால் கோவைக்கு எந்த திட்டமும் செயல்படுத்தவில்லையா? கோவையில் தோற்றதால் கொங்கு மண்டலத்திலேயே பழிவாங்குவீர்களா? விசைத்தறி தொழிலாளர்கள் வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும், அரசு உதவி செய்ய வேண்டும் என்று கூறினார். மேலும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த SIR எதிர்ப்பது குறித்த கேள்விக்கும் SIR நாங்கள் எதிர்க்கவில்லை, கால அவகாசம் தேவை. ஆதரிப்பவர்கள் நியாயமாக பேசுவதை போலவும் நாங்கள் எதிர்ப்பது போலவும் ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். இது குறித்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே ஒரு மாதமாகும். 6 மாதம் முதல் ஒரு வருடம் வரை இந்த பணியை மேற்கொண்டால்தான் முழுமையாக சரி செய்ய முடியும். பெயரளவுக்கு பட்டியல் சரிபார்த்து விட்டு அலுவலகத்தில் அமர்ந்து எதையும் செய்யக்கூடாது. எங்களை பொறுத்தவரை SIR என்பதும் செலக்டிவ் இன்க்ளூஷன் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஈஸ்வரன், வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு மண்டலத்தில் 50 தொகுதிகளில் பணியாற்றினாலும் 15 தொகுதிகளை தேர்வு செய்து தீவிரமாக பணியாற்றி வருகிறோம். அதில் ஒரு தொகுதி பொள்ளாச்சி என தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.